மலேசியாவில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த சம்பவம் கொதிச்சு போயிருக்காரு டைரக்டர். திடீர்னு படத்துல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க நடிகை லக்ஷ்மி மேனன். tamil சினிமாவில் கும்கி படத்தில் அறிமுகமானவங்க தான் லக்ஷ்மி மேனன். சுந்தர பாண்டியன், கும்கி, கொம்பன், ரெக்க, பாண்டி நாடு அப்படின்னு பல படங்கள்ல நடிச்சு நல்ல பேரை வாங்கினாங்க. இப்போ நடிகர் வித்தார்த் நடிக்கக்கூடிய ஒரு புதிய படத்துல ஹீரோயினா நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட சில காட்சிகளை இப்போ மலேசியாவில் ஷூட் பண்ணிட்டு வராங்க. இந்த படத்தை டைரக்டர் லிங்குசாமி தான் ப்ரொடியூஸ் பண்றாரு. இந்த படத்துல ஹீரோயினா ரச்சிதா மற்றும் லக்ஷ்மி மேனன் கமிட் பண்ணியிருந்தாங்க. மலேசியாவில் நடந்துட்டு வர ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நடிகை லக்ஷ்மி மேனன் டெய்லியுமே லேட்டாக தான் வராங்களாம். எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்றாங்களாம். அவங்க இஷ்டப்பட்ட நேரத்துக்கு தான் வந்திருக்காங்க. பல கோடிகள் செலவு பண்ணி தான் எல்லாரையும் மலேசியாவுக்கு கூட்டிட்டு போய் அங்கே செட்டு போட்டு ஷூட் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இப்படி டெய்லியுமே லேட்டாக வரதை பார்த்துட்டு இருந்த டேரக்டர் பயங்கரமாக காண்டாயிருக்காரு. அவர் சொன்னதை காதுலயே போட்டுக்காம லக்ஷ்மி மேனன் தொடர்ந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லேட்டாக தான் வந்துட்டே இருந்திருக்காங்க. பொறுத்து பொறுத்து பார்த்த படத்தோட டேரக்டர் ஒரு கட்டத்தில் இந்த படத்தில் ரச்சிதா ஒருத்தர் மட்டும் போதும், நீங்க இந்த படத்துல தேவையே இல்லை அப்படின்னு ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லார் முன்னாடியும் கத்தியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இந்த படத்துல இனிமே நீங்க ஹீரோயின் கிடையாது அப்படின்னு சொன்னதும் லக்ஷ்மி மேனனும் கோச்சிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போயிருக்காங்க.